பார்வதிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். கமருதீன் எப்பயாச்சும் இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி நமக்கே தோன்ற அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கமருதீன் காலையிலே பார்வதியை பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிழிச்சு விட்டுருக்காப்ல. என் வாழ்க்கையை பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா, Bad Touch அப்படின்னு சொல்லி என் பேரை நார் அடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பார்வதி எல்லாம் என்ன பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா புட்டு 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 வந்து வச்சுட்டு இருக்காப்புல கமருதீன் அவர்கள். பார்வதியோட ரியாக்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, டேய் ஃபேமிலி வருது அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா ஃபேமிலி வரட்டும் வராம போட்டோம், எதுவாக இருந்தாலும் நீ பண்ணதும் நான் பண்ணதும் இல்லைன்னு ஆயிடுமா அப்படின்னு சொல்லி தரமான ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க பார்வதி அவர்களுக்கு. ஸோ அப்படி என்ன வந்து பேசப்பட்டது அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த வீடியோல முழுசா வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் பிரஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்பதான் நாங்கள் அப்டேட் பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீனுக்கும் பார்வதிக்கும் கொஞ்ச நாட்களாவே பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கிற லெவலுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி ரவுண்ட் வந்து வர போறாங்க, எங்க அம்மா கிட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி நான் எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கமருதீன் அவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் சொல்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க அம்மா வந்து என்னை ஏத்துக்கவே மாட்டாங்க, கமருதீனை எப்படி நினைப்பாங்கன்னு எனக்கு வந்து தெரியல, அதே போல இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே இதை பத்தின ஒரு எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்வதி வந்து தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே வந்து இருந்தாங்க, அழுதுகிட்டே வந்து இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். And end of the day இவங்க என்ன கன்வே பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமருதீனுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை, கமருதீன் தான் எல்லாத்துக்குமே வந்து காரணம், கமருதீன் தான் என்னை வந்து காதல் வலையில வந்து விழ வச்சுட்டான், கமருதீன் தான் என்னை வந்து இப்படி எல்லாம் பேச வச்சான், கமருதீன் தான் எல்லாத்தையும் இப்படி பண்ண வச்சான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்வே வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ண ஆரம்பிச்சாங்க. போர்ட்ரேல வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பத்திலிருந்தே கமருதீன் வந்து கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. பார்வதி இந்த மாதிரி பண்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, உனக்கு எவ்வளவு தூரம் ஃபேமிலி முக்கியமோ அவ்வளவு தூரம் எனக்கும் ஃபேமிலி முக்கியம், என்னுடைய வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி அந்தல் பல்ட்டி அடிக்கிற வேலையெல்லாம் வந்து வச்சுக்கவே வச்சுக்காத பார்வதி அப்படின்றத கிளியரா வந்து பாத்தீங்க அப்படின்னா கமருதீன் அப்பப்போ வந்து சொல்லிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் அது இருபத்தி நாலு மணி நேரம் எங்க அம்மா வந்து வந்துட்டாங்க அப்படின்னா நான் இதை பத்தி எல்லாத்தையும் எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் சொல்லும் போது கமருதீனுக்கு வந்து ஒரு டவுட் வந்து வந்துருச்சு. என்ன டவுட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ ஏதோ ஒன்று ட்ரை பண்றா, அவங்க அம்மா கிட்ட நான் பண்ணதுக்கெல்லாம் என் எல்லாத்துக்கும் ரீசன் வந்து கமருதீன் தான் காரணம், கமருதீனால தான் நான் வந்து லவ் கண்டென்ட்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தேன், கமருதீனால தான் நான் எல்லா தப்புகளும் பண்ணேன் அப்படின்றத போர்ட்ரேல் பண்ண ட்ரை பண்றா அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து கண்டுபிடிச்சிட்டாப்ல. அப்போ கமருதீன் என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு தடவையும் பார்வதிக்கு வந்து பயங்கரமான ஒரு ரிப்ளை வந்து கொடுக்குறாங்க. பாரு இந்த மாதிரி பண்றவெல்லாம் வச்சுக்காத, அப்படியே வந்து உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இல்லை உங்க அம்மா கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீ யோசிக்கிற அப்படின்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு அதுதான் வந்து பிராயச்சித்தம் அப்படின்னாக்கா அதை நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் அவர்கள் வந்து சொல்றாப்புல. இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட், அதுவும் கமருதீன் கொடுக்கறது எவ்வளவு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கா இல்லையா? எப்பா ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்கோம், ஸோ அப்படி தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றது வெளியே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அது தப்பா போயிருக்கு அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் வந்து உனக்கு கேரண்டி தரேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் என்னெல்லாம் உங்ககிட்ட நான் பண்ணணும் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்றத கமருதீன் வந்து ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா கன்வே பண்ண ட்ரை பண்றாரு. கன்வேவும் பண்ணிட்டாரு பார்வதிக்கு. பட் பார்வதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல முரண்பாடை காட்டுறாங்க, சில இடங்கள்ல வந்து ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து போன வாரம் முழுக்கவே வந்து இதுதான் டாபிக்கா வந்து போயிட்டு இருக்கு. எங்க அம்மா வரணும், எங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் நான் இப்படி வந்து சொல்ல போறேன், இப்படி வந்து பண்ண போறேன் அப்படின்லாம் வந்து சொல்லும்போது கமருதீனுக்கு வந்து ஒரு டவுட் வந்து வந்துருச்சு. இன்னைக்கு காலையிலும் அதே கான்வர்சேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அதே கமருதீன், பார்வதி, அமித், அதுக்கப்புறம் வினோத், இவங்க நாலு பேர் உட்காந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப பார்வதி அவர்கள் வந்து ஃபேமிலி ரவுண்ட் வந்து வரப்போறாங்க, எங்க அம்மா வந்தா என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு வந்து தெரியல, இந்த காதல் கன்றாவே, அதுக்கப்புறம் இந்த கண்டென்ட் அது இதுன்னு வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து பேசும்போது கமருதீனுக்கு வந்து லிட்ரலா வந்து கோவம் வந்துடுது. லிட்ரலா கோவம் வந்து வார்த்தைகளை வந்து அள்ளி வீசுறாப்புல. அந்த ஆள் வந்து ஆக்சுவலா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கடந்த ஒரு மூணு வாரமா நல்ல பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசிக்கிட்டு வந்து இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் பார்வதிக்கு எதிராக சொல்லவே வந்து தேவையில்லை, அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பேசுறாரு. ஸோ அந்த விதத்துல அவங்க என்னென்ன பாயிண்ட் எல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் எனக்கு வந்து குல்லா கொடுக்கறதுக்கு பாக்குறா இவ. ஏன்னா வாட்டர் மெலன் ஸ்டார் வந்து இருந்தார்ல, அந்த ஸ்டார் வந்து இருக்கும் பொழுது அவ கூட சேர்ந்துக்கிட்டு என் பேரை வந்து நார் அடிச்சிட்டாங்க, Bad Touch அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி, ஸோ அந்த அளவுக்கு மோசமாக தான் இவ வந்து நடந்துக்கிட்டா. இருந்தாலும் நான் அதெல்லாம் மன்னிச்சு வந்து ஏத்துக்கிட்டேன், இருந்தாலும் ஓகே எனக்கும் அவளுக்கு ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருந்திருக்கு, ஸோ அதெல்லாம் நான் மறந்துட்டேன், அதை மறைச்சிட்டேன், ஸோ அதை பத்தி நான் பேசக்கூட வந்து இல்லை, ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளாக தான் நான் வந்து இருக்கேன். ஆனால் இவ வந்து அவங்க அம்மா வராங்க அப்படின்றதுக்காக இவருடைய பேர் வந்து டேமேஜ் ஆகிடும் அப்படின்றதுக்காக, ஸோ அதனால இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அதை வந்து மேட்ச் பண்ணும் அப்படின்றதுனால அவங்க அம்மா வரும்போது எல்லா விஷயத்தையும் நான் எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்கணும், எல்லா விஷயத்தையும் நான் வந்து சொல்லணும், அதுல இருந்து நான் வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் டாக்குமெண்ட்டுங்கிறா, அதுக்கப்புறம் ஃபைலுங்கிறா, அதுக்கப்புறம் ரெக்கார்டுன்னு சொல்றா. ஸோ இந்த மாதிரி எத்தனையோ வார்த்தைகளை பயன்படுத்தி என்ன நிராகரிக்கிறதுக்கு ட்ரை பண்றா. சொல்ல போனா அவன் நல்லவன் மாதிரியும் என்ன வந்து கெட்டவன் மாதிரியும் வந்து காட்ட ட்ரை பண்றா அப்படிங்கிறத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா கமருதீன் அவர்கள் வந்து சொல்றாப்ல. இது எவ்வளவு பெரிய அனலைசிஸ் தெரியுமா? அதை கமருதீன் கிட்ட இருந்து வர்றது அப்படிங்கிறத நம்ம சாதாரணமா எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா கமருதீனுடைய நிலைமையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் வந்து தெரியும். எல்லா வேலைகளையும் வந்து பண்ணிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து பேசிட்டு கடைசியா வந்து எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றது அப்படிங்கிறது சத்தியமா ஏத்துக்க முடியாது. அந்த விஷயத்தை வந்து நம்மளால ஏத்துக்க முடியாது. அப்போ கமருதீன் வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? அவர் தானே வந்து அஃபெக்ட் ஆன ஒரு ஆளு, அவர் வந்து அந்த இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காருல அந்த விஷயத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது கமருதீனாலையும் அதை ஏற்றுக்கவே கொள்ளவே முடியாது. ஸோ அதுக்கான ரிப்ளை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிஜமாவே சொல்றேன், என் பேரை நார் அடிச்சுட்டா அப்படின்றத கிளியரா சொல்றாப்புல. Bad Touch அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டா. இந்த Bad Touch அப்படின்றது சத்தியமா சொல்ற மச்சான், இவரை நான் Bad Touch பண்ணதே வந்து கிடையாது அப்படின்றது.
சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா சத்தியமா நான் வந்து சொல்றேன், அப்படி எதுவுமே அந்த இடத்துல வந்து நடக்கவே கிடையாது. Bad Touch எல்லாம் நான் பண்ணவே கிடையாது. இருந்தாலும் இவ வந்து சொன்னான், அப்படி இருந்தும் நான் வந்து அவளுக்காக வந்து நின்றேன். ஸோ அப்படியெல்லாம் வந்து இருக்கும் பொழுது இவன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி எல்லா தப்பும் இவன் தான் பண்ணான் அப்படின்ற லெவலுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ற மாதிரி எனக்கு வந்து இருக்கு. ஸோ எனக்கு வந்து இவ குல்லா கொடுத்துருவா போல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாப்புல. தலையை தலையை அடிச்சுக்கிறாரு, தலையை தலையை அடிச்சுக்கிறாரு, மண்ணள்ளி தலைமையில வந்து போட்டுக்கிற லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலையை வந்து அடிச்சுக்கிறாரு. இது ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நிஜமாவே சொல்றேன், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நீங்க லவ்வர்ஸா இருக்கீங்க இல்ல லவ் பண்றீங்க அப்படின்னா நீங்க லவ் பண்ணும்போது என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது ரொம்ப ஜாலியா இருக்கும், ஃபன்னா எடுத்துப்பாங்க. எல்லா விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா செம்ம இதா இருக்கும், ஈஸியா இருக்கும். அதுவே நீங்க வந்து பிரியணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா விஷயங்களும் நீங்க என்னெல்லாம் ஃபன்னா வந்து திட்டினீங்கன்னாலும் ஓகேவா, நீங்க ஃபன்னா திட்டிருப்பீங்க, சும்மா சொல்லியிருப்பீங்க, அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பிரிய ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் பார்வதி அவர்கள் தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது லிட்ரலா எல்லாருக்குமே தெரியுது, வெளியில இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கும் வந்து தெரியுது, உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுங்களுக்கும் தெரியுது, ஏன் கமருதீனுக்கே வந்து தெரியுது. அதுதான் இங்க ஒரு பெரும் பிரச்சனையா வந்து இருக்கு. ஓகேங்களா? என் வாழ்க்கையை பத்தி என் ஃபேமிலிக்காக என் ஃபேமிலிக்காக அப்படின்னு சொல்லி இவ சொல்றாளே, எனக்கு மட்டும் என்ன ஃபேமிலி இல்லையா மச்சான்? என் வாழ்க்கை என் வாழ்க்கைன்னு பேசுறாளே, எனக்கு மட்டும் என்ன வாழ்க்கை இல்லையா? வெளியே போனா எல்லாத்தையும் பேசி எல்லாத்தையும் நார் அடிச்சுட்டு எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிட்டு கடைசியா வந்து எல்லா காரணமும் நான் தான் அப்படின்னு சொல்லி பழி போட பாக்குறாளே, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து கேட்கிறாப்புல. இதுல பார்வதி மறுபடியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லடா இந்த ஃபேமிலி ரவுண்ட் வந்து வருது இல்லையா, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வராங்க இல்லையா, ஸோ அதனால அவன் வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கான், இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கான், மறுபடியும் கொண்டு வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி அவர்கள் வந்து சொல்றாங்க. செம்ம காண்டாயிட்டாப்ல கமருதீன், சரியான காண்டாயிட்டாப்ல. என்ன பேசிட்டு இருக்க, எனக்கு என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியும், நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரியாக்ஷன்லாம் வந்து பண்றாப்ல. அவர் எவ்வளவு அக்ரெசிவான ஒரு ஆள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நமக்கு தெரியும், ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து மறுபடியும் ஃபேமிலி வராங்க அப்படின்றதுனால மறுபடியும் அதை கொண்டு வரான் அப்படி. இப்போ இவங்க மட்டும் என்ன கொண்டு வராமலே இருக்க போறாங்க. ஆனா எனக்கு என்னன்னா ஃபேமிலி வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு ரியாக்ஷன்ஸ் வந்து தேவையா அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு. ஆனா பார்வதி அவர்கள் பண்ற வேலைகள் அந்த மாதிரி இருக்கு, அதனாலதான் அவர் வந்து ரியாக்ட் வந்து பண்றாப்புல. அதுதான் இங்க ஒரு பெரும் பிரச்சனையா வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் பார்வதி அவர்கள் எந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி, இல்ல ஃபேமிலி வரதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்களா அப்படின்றதையும் பார்ப்போம். ஏன்னா பார்வதி இப்போ ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் ஒன்று சொல்லுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட வேலைகளை தான் பார்வதி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா லிட்டரலா சொல்றாங்க, அரோராவே மேல் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கு. வேணா எனக்கு வந்து பிடிக்கல போயிடு அப்படின்னு சொன்ன உடனே கிளம்பி போயிட்டாங்க, டிஸ்டர்பே பண்றது கிடையாது. ஆனா பார்வதி வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட வேலைகளை தான் வந்து தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால இன்னும் பெரிய சர்ச்சைகள்லாம் இந்த வாரத்தில் வெடிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இந்த வாரத்துடைய கண்டென்ட்டே பார்வதி கமருதீன் பார்வதி கமருதீன் தான் அப்படின்னு சொல்லி போகும்போது, நான் ஆதிரை எஃப்ஜே ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான கண்டென்ட்டும் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கிடைச்சிருக்கும். பட் இவங்க ரெண்டு பேரை வச்சு தான் வந்து போக போகுது, நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே மக்களே, இந்த இன்சிடென்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமருதீன் கரெக்டா இல்ல பார்வதி கரெக்டா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.